குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அன்பான மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான சிந்தனை எல்லாருக்கும் வியக்கத்தக்கதாக இருக்கும். ஏன்னு கேட்டால், பயந்து பயந்து வாழ்வீங்க, அதனால் பிறர் பயப்பட வச்சிருவீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அந்த அளவுக்கு பிறரையும் பயப்பட வச்சிருவீங்க. எந்த பொருள் மீது பற்று வைக்க மாட்டீங்க, ஆனால் அந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு வேதனைப்படுவீங்க. உங்களுக்கு நேராக வந்து கிடைச்சாலும் அது வேணான்னு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2025 என்ன செய்ய போகிறது என்பதை நம்ம பார்க்கும்பொழுது, இந்த ராசி ஆரம்பிக்கும்போது உங்கள் ராசிக்கு 12இல் சூரியன் என்று ஆரம்பிக்கிறார். அந்த 12இல் இருக்கும் சூரியன் யார்? உங்களுக்கு 8 கூடையவன் தான். உங்களுடைய சொல்லு, அவன் தந்தைக்காரகன், நீங்கள் குழந்தைக்காரகன், நீங்கள் தொழில்காரகர், அவர் வந்து தொழிலின் அதிகாரி. அப்படி இருக்கும்போது அவனே உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. உங்களுடைய ராசி லக்ன அதிபதிக்கு 11இல் இருக்காங்க. ஆகையினால் அரசுக்கு எடுபடியான வேலையோ இல்லை அரசுக்கு நிகரான வேலையோ இல்லை ஒரு தொழில் நிறுவனத்தை எடுத்து நடத்தக்கூடிய வேலையோ உங்களுக்கு அமைவதை நோக்கி உங்கள் பயணம் இருக்கும். நீங்கள் செல்லுகின்ற பாதையில் உங்களை தொழில் மூலமாக எந்த ஒரு தவறு வராமல் நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்களே தவிர உங்களுடைய உணவுக்கோ உடைக்கோ மற்றதற்கு கொடுக்க மாட்டீங்க. ஒரு காரியம்னா அதை திறம்பட செய்யணும், சுத்தமாக செய்யணும், இதுதான் உங்களுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகுவும் 2ஆம் இடத்துல சனியும், அந்த குருவின் பார்வையால் உங்களுடைய ராசியை பார்ப்பதனாலும் நீச்சமாக இருப்பதனாலும் சற்று கவனமாக இருங்கள். வாயு சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு வரும், உங்களுடைய இருதய சம்பந்தமான பிரச்சனை வரும், மேல் வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் முத்திரைகளை பயன்படுத்தி அதை சரி செய்ய பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் எங்கே போய் உங்களுடைய உடலை காட்ட போனாலும் அவர்கள் அதை விரிவுபடுத்தி விடுவார்களே தவிர அதற்கு சரியான மருந்து கிடைக்காது. எப்பொழுதுமே இந்த மகர ராசி நேயர்களுக்கு சித்த வைத்தியம் சிறப்பானது. சனி பகவான் அங்கே இருந்தாலும் அங்கே அலோபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அங்கே உச்சம் பெறுகிறது. ஆனால் செவ்வாய் வந்து பாதகாதிபதி.
உங்களுடைய தாய், உங்களுடைய மூத்த சகோதரன் சகோதரிகள் இவங்கெல்லாம் உங்களுக்கு பாதகாதிபதி. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதே 2 பேர் தான். அவங்களும் பாதகாதிபதினா என்ன செய்யறதுன்னா, அவங்க சொல் உங்களுக்கு பாதுகாப்பு தருவது போல் தான் இருக்கும். ஆனால் அதில் அவர்கள் சிக்காத அளவுக்கு உங்களை சிக்க வைப்பது போல் தான் அது மாறிவிடும். அப்படி சிக்க நான் அவங்க பேச்சை கேட்டு தான் இவங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் ஒன்று கேட்க போனால் 4 அவங்க சொல்லி உங்களை குழப்பிடுவாங்க. ஆகையினால் உங்களுக்கு ஆரம்பத்திலையும் மனவேதனை வரும், இறுதியிலும் மனவேதனை வரும், நடுவில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாத போகும். ஆனால் மகர ராசி நேயர்கள் மிக உன்னதமானவர்கள், அன்பானவர்கள். அவர்கள் எப்பொழுதும் தான் வேலையே கதின்னு இருப்பாங்க. அவருடைய பிறப்பிற்கு ஏற்ப, வயதிற்கு ஏற்ப உங்களுடைய வளர்நிலை ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதையும் இந்த புத்தாண்டையும் இணைச்சி அந்த பலனை கேட்டு தெல்ல தெளிவாக சென்றால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் இப்பொழுது நிறைவேறும். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும்னா, கண்டிப்பாக வீட்டில் தோரணங்கள், மாயிலை தோரணம் கட்ட வேணும். எங்கெங்கெல்லாம் சுபகாரியங்கள் நடக்குதோ அங்கே நீங்கள் போகணும். எந்த கோவிலில் விசேஷங்கள் இருக்கோ அங்கே போகணும். மேலதாளங்கள் சப்தம் உங்கள் காதில் கேட்கணும். அம்பாள் கோவில் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும். மஞ்சள் அரைச்சி வாசப்படியில் தடவி அதில் கோலமிட்டு அதை பூஜிக்கணும். உங்களுடைய உணர்வுகள், உள்ளம் எல்லாமே இறை வழிபாட்டுக்குள் சென்றால் உங்களுக்கு நோய் நொடி என்பது வராது. கொஞ்சம் அசந்து படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவோ, அதே நேரத்தில் அடுத்தவங்களுடைய தவறான வழிகாட்டுதலும் வந்து உங்களை கீழே கொண்டு சென்றுவிடும். இந்த ஆண்டு முழுவதும் இப்படி தான் இருக்கும். ஆகினால நான் இப்படி தேர்வனான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக உங்களால் தேர முடியும். அந்த தன்னம்பிக்கையும் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் நீங்கள் ஒருநிலைப்படுத்தினால் நீங்களே சிறப்பானவர்கள். இந்த ஆண்டு உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும். ஆகையினால் நீங்கள் சிறப்பாக இருங்க. உங்களில் சில பேர் எப்படின்னா 10 காசு இல்லாத ரோட்டில் நடந்து அதிலிருந்து படிப்படியாக உயர்ந்து இன்று நல்ல பணக்கார வாழ்வை வாழ்வதும் அதே மகர ராசிக்காரர்கள் தான். இப்போ நம் முன்னோர்களுடைய சொத்தை வைத்து வீராப்பில் எனக்கு வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்து தெருவில் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு பழைக்கிறேன்னு வாழக்கூடியவர்களாம் அவர்கள் தான். ஆனால் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆகையினால் உழைச்சி வாழக்கூடிய நீங்கள் உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.